உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் ஒரு வருடத்தின் பின்னர் மீண்டும் விசாரணைகள் பௌத்தாலோகம் மாவட்டத்தில் உள்ள புதிய நீதிமன்ற கட்டிடத்தில் ஆரம்பம் என்பதான செய்தியை வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு தருகிறது. உயிர்த்த ஞாயிறு தின தற்கொலை குண்டு தாக்குதல் குறித்த பிரதான வழக்கு மூவர் கொண்ட சிறப்பு ட்ரையல் அட் பார் நீதிமன்றம் முன் மீண்டும் விசாரணைக்கு வந்திருக்கிறது. புதிய நீதிமன்ற கட்டடமான இலக்கம் 409 பௌத்தாலோக மாவட்ட கொழும்பு 7 அமைந்துள்ள சிறப்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் சந்த நிஷாந்த் உத்தியோகபூர்வ இல்லமாக பயன்படுத்திய வீடு, அந்த வீடை இப்பொழுது நீதிமன்றமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த வழக்கு இவ்வாறு நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பில் வெளியாகி இருக்கிற மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது இந்த விசாரணைகள் குறித்து இப்பொழுது பல தரப்பினரும் பல்வேறு நிலைப்பாடுகளை கொண்டிருக்கிறார்கள். அதிலும் பிரதானமாக ஹோமாகம மேலதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க தலைமையில் புத்தளம் மேலீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க மற்றும் கம்பஹா மேலீதிமன்ற நீதிபதி ஆகியோரை கொண்ட நீதிபதிகள் அமர்வு முன் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. இந்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்ட 25 பேரில் 17வது பிரதிவாதி விளக்கமறியலில் உயிரிழந்துள்ள நிலையில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை மட்டும் சட்டமா அதிபரும் மீளப்பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் ஏனைய 24 பிரதிவாதிகளும் நீதிமன்றத்தில் சிறைச்சாலை அதிகாரிகளால் ஆஜர் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 2021 ஆகஸ்ட் 10ஆம் தேதி சட்டமா அதிபரால் 23,270 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை 25 பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அவற்றை சுருக்க முறையில் வாசித்து காட்டும் நடவடிக்கையில் கடந்த 2023 பிப்ரவரியில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் திகதி ஒதுக்கப்பட்டு வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் நிலையில் 11வது பிரதிவாதி கைதாகியிருந்த போது உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவருக்கு வழங்கிய ஒப்புதல் வாக்குமூலம் தொடர்பிலான உண்மை விளம்பல் விசாரணையின் தீர்மானத்துக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருக்கிறார். அதன்படி அந்த மேன்முறையீட்டால் கடந்த ஒரு வருடமாக இந்த வழக்கின் சாட்சி விசாரணைகள் இடம்பெறவில்லை. எவ்வாறாயினும் நேற்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சிரேஷ்ட அரச சட்டவாதிகளான சஜித் பண்டார, அதனத்தில் சக்தி ஜாகொட ஆராய்ச்சி மற்றும் பிரிக்ஷா பெர்னாண்டோ ஆகியோருடன் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஹரிப்பிரியா ஜெயசுந்தர முதலில் விடயங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறார். 11வது பிரதிவாதி செய்த மேன்முறையீட்டினால் ஒரு வருட காலம் வழக்கை விசாரிக்க முடியாத நிலை இருந்ததாகவும், எவ்வாறாயினும் கடந்த வாரம் அந்த மேன்முறையீடு உயர்நீதிமன்றத்தில் பரிசீலிக்கப்பட்ட போது 11வது பிரதிவாதியின் சட்டத்தரணி ருஷ்டி ஹபீப் மேன்முறையீட்டு விசாரணைகள் நிலுவையில் இருக்கும் போதே மேல்நீதிமன்ற வழக்கை விசாரித்து செல்ல இணக்கம் தெரிவித்ததாகவும் அதுவே வழக்கு தொடர்னர் தரப்பின் நிலைப்பாடும் கூடவென மன்றுக்கு தெரிவித்திருக்கிறார். அதன்படி வழக்கை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன்படி ஒரு வருடத்துக்கு முன்னர் நிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து வழக்கை தொடர எதிர்பார்ப்பதாகவும் 2018ஆம் இலக்க சாட்சியாளரான உதவி போலீஸ் அத்தியட்சகர் சமன் பெரேராவை சாட்சியம் அளிக்க மன்றுக்கு அழைக்குமாறும் அவர் கூறியிருக்கிறார். இதன்போது மன்றில் விடயங்களை முன்வைத்த சட்டத்தரணி ருஷ்டி ஹபீப் உயர்நீதிமன்றத்தில் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டை உறுதி செய்திருக்கிறார். இதன்போது மீண்டும் மன்றில் விடயங்களை முன்வைத்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஹரிப்ரி ஜெயசுந்தர பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகளுக்கு மின்னஞ்சல் மூலம் வழங்கப்பட்ட உத்தேச ஏற்புகள் குறித்து விடயங்களை முன்வைத்திருக்கிறார். கையளிக்கப்பட்டிருக்கிற உத்தேச ஏற்புகளை பிரதிவாதிகள் சட்ட வரையறைக்குள் இருந்தது ஏற்பார்களாயின் வழக்கின் சாட்சி விசாரணைகள் மேலும் சுருக்கமடைந்து காலநேரம் குறையும் என இதன்போது அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறித்த தாக்குதல்களில் இறந்தவர்கள் அவர்களின் பிரேத பரிசோதனை அறிக்கை போன்ற விடயங்களை உத்தேச ஏற்பு பட்டியலில் உள்ளதாகவும் அவற்றை ஏற்பதால் பிரதிவாதிகளுக்கு பாதக சூழ்நிலை ஏற்பட போவதில்லை எனவும் இதன்போது நீதிபதி நவரத்ன மாரசிங்கவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன்போது 7 பிரதிவாதிகளுக்காக ஆஜரான சிரேஷ்ட சட்டத்தரணி KS Rathnavel மற்றும் 2 பிரதிவாதிகளுக்காக ஆஜரான சட்டத்தரணி நூரிஷன் ஸ்ரீவர்தன் ஆகியோர் சட்டம் அதிபர் கூறும் உத்தேச ஏற்பு பட்டியல் தமக்கு கிடைக்கவில்லை என தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி நேற்றைய தினத்துக்குள் அவற்றை அவர்களுக்கு மின்னஞ்சல் ஊடாக அனுப்ப நீதிமன்றம் வழக்கு தொடர் தரப்புக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இதனையடுத்து இந்த வழக்கை ஒவ்வொரு நாளும் விசாரணைக்கு எடுக்க திட்டமிட்டுள்ளதாக நீதிபதி நவரத்ன மாரசிங்க திறந்த மன்றில் பிரஸ்தாபித்திருக்கிறார். பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு 2022ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட 12ஆம் இலக்க திருத்தம் ஊடாக அதன் 15ஆம் அத்தியாயம் திருத்தப்பட்டுள்ளதாகவும் அதன்படி 15 3ஆம் அத்தியாயத்தின் பிரகாரம் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் வழக்குகளை ஒவ்வொரு நாளும் விசாரணைக்கு எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். எவ்வாறாயினும் பிரதிவாதிகளுக்காக ஆஜராகும் சட்டத்தரணிகளான ருஸ்டி ஹபீப், கசாலி ஹுசைன், ரத்னவேல், நிரோஷன் சிறிவர்தன உள்ளிட்டோர் ஒவ்வொரு நாளும் காலை முதல் மாலை வரை விசாரணைக்கு எடுப்பதால் ஏற்கனவே பட்டியலிடப்பட்ட ஏனைய வழக்குகளில் தங்களுக்கு ஆஜராவதில் சிக்கல் ஏற்படும் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்துடன் பலர் அரசினால் பிரதிவாதிகளுக்காக நியமிக்கப்பட்ட சட்டத்தரணிகள் என்பதையும் பிரதிவாதிகளிடம் அறிவுறுத்தல் பெறுவதில் உள்ள சிக்கல்களையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். எவ்வாறாயினும் ஒவ்வொரு நாளும் வழக்கை விசாரிக்க தீர்மானித்த நீதிபதிகள் குழாம் வழக்கை இன்று காலை 9:45 மணிக்கு மீள விசாரணைக்கு எடுக்க உத்தரவிட்டிருக்கிற. இந்த விவகாரத்தில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 24 பிரதிவாதிகளும் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டிருந்தார்கள். மேகசின், அங்குனுகொலபெலச, மகர, நீர்கொழும்பு, போகம்பரை உள்ளிட்ட பல சிறைச்சாலைகளில் இருந்து அவர்கள் 240 பல சிறைச்சாலைகளிலிருந்து அவர்கள் 24 பேரும் அழைத்து வரப்பட்டார்கள். பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் நேற்று யாரும் ஆஜராகி இருக்கவில்லை. பிரதிவாதிகளான அபு சையத் எனப்படும் முகமது இப்ராஹிம், முகமது நௌஃபர் அல்லது நௌஃபர் மௌலவி, அபு ஹத்தீக் எனப்படும் கஃபூர் மாமா அல்லது கஃபூர் நானா எனும் பெயரால் அறியப்படும் முகமது ஷரீப் ஆதம் லெப்பை, அபு சிலா எனப்படும் ஹயாத் முகமது மில்ஹான், அபு உமர் எனப்படும் முகமது இப்ராஹிம் சாதிக் அப்துல்லா, அபு வலா எனப்படும் முகமது இப்ராஹிம் ஷாஹித் அப்துல் ஹக், அபு தாரிக் எனப்படும் முகமது அன்வர் முகமது ரிஸ்கான், அபு மிஷான் எனப்படும் முகமது மன்சூர் முகமது சனஸ்தீன், அப்துல் மனாஃப் முகமது ஃபிர்தோஸ், அபு நஜா எனப்படும் முகமது ரமீஸ், முகமது சாஜித் அல்லது சாஜித் மௌலவி, ஷாஃபி மௌலவி அல்லது அபு ஃபுர்கான் எனப்படும் அப்துல் லத்தீப் முகமது ஷாஃபி, ஹுசைனுல் ரிஸ்வி ஆதில் சமீர், அபு தாவூத் எனப்படும் முகமது ஜவாஹிர் முகமது ஹசன், அபு முகமது எனப்படும் முகமது இஃப்திகார் முகமது இன்ஷாப், ரஷீத் முகமது இப்ராஹிம், அபு ஹினா எனப்படும் முகமது ஹனீஃபா ஜைனுல் ஆப்தீன், அபு நஞ்சியார் எனப்படும் முகமது முஸ்தபா முகமது ஹாரிஸ், யாசின் பாபா அப்துல் ரவுஃப் விளக்கமறியலில் வைத்து இவர் மரணித்திருக்கிறார். ராசிக் ராசா ஹுசைன் கச்சி முகமது ஜஸ்மீன், சைனுல் ஆப்தீன் முகமது ஜசீன், முகமது முஸ்தபா முகமது ரிஸ்வான், அபு சனா எனப்படும் மீரா ஷஹீத் முகமது நஃப்லி, முகமது அமீன் ஆயத்துல்லா, முகமது அன்சார்தீன் ஹில்மி, முகமது அக்ரம் அஹக்கம் ஆகியோரே நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட 24 பிரதிவாதிகள் என்பது இங்கே நாங்கள் சுட்டிக்காட்டத்தக்க முக்கியமான தகவலாக அமைகிறது.